ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் ஒரு kaara chutney அரைக்க போகிறோம். ஒரு 30 சிவப்பு மிளகாய் எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுக்கிங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிங்க. பாருங்கள், நல்லா மிளகாய் வந்து ஊறிச்சு. அது கூட வந்து சின்னதாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து உருட்டி வச்சுக்கிங்க. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். புளி வந்து நம்ம முதல்ல போட்டோம். இப்போ உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரு பெரிய கட்டி பூண்டை வந்து இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கங்க. பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. அடுத்தது 4 பெரிய பெல்லாரி வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம ஒரு வாணலை வச்சு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். கரெக்டாக ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கடுகு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருப்போம். பாருங்கள், நல்லா பொரியுது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ பூண்டு வெங்காயத்தை நம்ம வந்து ஒன்றா ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா வதக்கிடலாம்.
கருவேப்பிலை.
இப்போ அடுத்து நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். இந்த kaara chutney வந்து புதிய முறையில் நம்ம அரைக்கிற kaara chutney கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ரெகுலராக அரைக்கிற கார சட்னிக்கு இது முற்றிலும் வேறுபட்டது. சூப்பராக இருக்கும். kaara chutney மாதிரியே இருக்கும், புளி சட்னி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான வாசனை வருது. இதில் சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஒரு கல் உப்பு ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த வெங்காயத்துக்கு நம்ம உப்பு போடணும். ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுங்க. இப்போ நம்ம இந்த சட்னியை இந்த வெங்காயம் பூண்டு கூட ஆட் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்மளுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லைட்டாக தண்ணியை நமக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இப்போ இது நம்ம இது கூட சட்னி அரைச்சதில் ஒட்டிகிட்ருக்கும். இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ சூப்பரான வித்தியாசமான ஒரு சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு, kaara chutney.
எண்ணெய் பிரியும், பிரியறப்ப நிறுத்திடுங்க.
இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் வந்து தனியாக பிரியும். அப்படி பிரியும் போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சட்னி ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதி வருது. பாருங்கள், நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்னி ஆப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பரான சைடிஷ்ஷு, அருமையான ஒரு சட்னியாக வந்திருக்கு. பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது. பிரிஞ்சு வரப்போ நமக்கு சட்னி ரெடி ஆகிடும்.
பாட்டிலில் வச்சுட்டு ஒரு 4 நாளைக்கு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சுருவோம்.
இந்த சட்னி வந்து ஒரு 4 நாளில் 5 நாள் கூட வரும். தனியாக பாட்டிலில் எடுத்து ஒரு ஸ்பூனாக நம்ம தொட்டுக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்லாம். அருமையான சட்னி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சொல்லப்போனால் சாதத்து கூட தொட்டுக்கலாம், பூண்டெல்லாம் இருக்கிறதுனால.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு.
எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குது, அருமையான சட்னி. பாருங்கள், எவ்வளோ அழகாக கவர்ச்சியாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பத்துக்கு எப்படி இருக்குன்னு நான் தொட்டு சொல்ல கரண்ட் நவுத்துமா பாருங்கள், அருமையாகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுட சுட நமக்கு ஆப்பம் வந்துருச்சு. பாருங்கள், சூப்பரான நமக்கு அந்த kaara chutney வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் சட்னி. இப்போ நம்ம இந்த ஆப்பத்தை தொட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், பார்க்கவே சோறுது. சரி, சாப்பிடுவோம். வேறு லெவல் டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டு. அதுவும் அந்த முருவலாக அந்த எண்ணெயோட தொட்டு சாப்பிட்றது வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்குது. சிம்பிளான ஒரு சட்னி தான், ஆனால் சூப்பராக இருக்கும். Thank you friends.